இஸ்ரேலுக்குள் ஒரு முக்கியமான கணிப்பு நடத்தப்பட்டிருக்கிறது, கருத்து கணிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த கருத்து கணிப்பை பொறுத்தவரையில் N12 என்கிற அமைப்பு நடத்திய பிரபலமான கருத்து கணிப்பு, ஜெருசலம் போஸ்ட் இது தொடர்பான விரிவான செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறது. இந்த கருத்து கணிப்பிலே பெரும்பாலான இஸ்ரேலியர்கள், குறிப்பாக 58% மேற்பட்டவர்கள் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பதவி விலக வேண்டும், உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாக இருக்கிறது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். சன் நியூஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியினுடைய விளக்கம் என்ன என்பதை, அதாவது இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ராஜினாமா செய்ததாக சன் நியூஸ் வெளியிட்டிருந்தது. அந்த தகவல் தவறானது. இஸ்ரேலுக்குள் பாரிய ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகிறது, அதனால் இஸ்ரேலே ஸ்தம்பித்து போகிற அளவுக்கு நாட்டின் நிலைமை மாறி இருக்கிறது என்பதிலெல்லாம் மாற்று கருத்தில்லை. ஆனால் பிரதமர் இதுவரைக்கும் ராஜினாமா செய்யவில்லை. N12 அமைப்பினுடைய கருத்து கணிப்பு இஸ்ரேலையே ஒரு உலுக்கு உலுக்கி இருக்கிறது என்று சொல்லலாம். குறிப்பாக நெதன்யாகுவை ஆதரித்து ஆட்சிக்கு கொண்டு வந்த குழுவிற்கு மத்தியிலேயே கூட 28% இந்த கருத்து கணிப்பிலே நெதன்யாகுக்கு எதிராகவே கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். மொத்தம் 58% நெதன்யாகு பதவி விலக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதே நேரம் 48% இஸ்ரேலியர்கள் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கிற யோ கேலண்டும் பதவி விலக வேண்டும் என்று கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் பிரதமர் மட்டுமல்ல, இஸ்ரேல் பிரதமருடைய அவருக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பல பேரும் பதவி விலக வேண்டிய நிர்பந்தம் தற்போது உருவாகி இருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சரும் பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கை எழுந்திருக்கிறது. குறிப்பாக பெஞ்சமின் நெதன்யாகு ராஜினாமா செய்தால் நான் அந்த இடத்திற்கு வந்து விடலாம் என்றெல்லாம் கனவு காண்கிற ஒருவர் தான் இந்த கேலண்ட். இவரே தற்போது வீட்டை, அதாவது பதவியை ராஜினாமா செய்யணும் என்கிற கோரிக்கைகள் பலத்து எழுந்திருக்கிறது என்பது மொத்தமான வார் கேபினட் மீது இஸ்ரேலிய மக்களே வெறுப்படைந்திருக்கிறார்கள் என்பதை காட்டியிருக்கிறது. அல்லாஹுக்கே எல்லா புகழும். அது மட்டுமல்லாமல் 50% மேற்பட்டவர்கள் IDF Israeli defence போர்சஸினுடைய தலைமை அதிகாரி தளபதியாக இருக்கக்கூடிய ஹேர்சி ஹெலவி பதவி விலக வேண்டும் என்று கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். 50% இந்த கருத்தை கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ஆய்வு, இந்த கருத்து கணிப்பீடு நிரூபித்திருக்கிறது. குறிப்பாக இந்த கருத்து கணிப்பீட்டை பொறுத்தவரையில் இணையதளத்தில் எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பீடு கிடையாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இது வாக்களிப்பு நடத்தப்பட்டு எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கருத்து கணிப்பாக இருக்கிறது. 56% ஷின்பத்தினுடைய இஸ்ரேலிய உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவாக இருக்கிற ஷின்பத்தினுடைய தலைவர் ரெனன் பார் பதவி விலக வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். நமக்கெல்லாம் தெரியும், ஏற்கனவே இஸ்ரேலிய ராணுவ உளவு பிரிவினுடைய தலைவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இந்த நிலையில் ஷின்பத்தினுடைய தலைவரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை இன்றைக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் கோரிக்கொண்டிருக்கிறார்கள். கருத்து கணிப்பிலே மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் 54% தேர்தலை முன்கூட்டியே நடத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் விடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் மூன்றில் ஒரு பகுதியினர், அதாவது 37% அமைச்சர்களான பென்னி கான்ஸ், காடி ஐசன்கோட் ஆகியோர் அரசாங்கத்தை விட்டே வெளியேற வேண்டும் என்கிற கருத்துக்களையும் சொல்லி இருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலுடைய வார் கேபினட், பிரதமர் உள்ளிட்ட வார் கேபினட், அதே நேரத்தில் IDFல இருக்கக்கூடிய முக்கிய தளபதிகள் என்று பல பேரும் ராஜினாமா செய்ய வேண்டும் என்றுதான் இஸ்ரேலிய மக்களே, யூதர்களே கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஆர்ப்பாட்ட கள காட்சிகளைத்தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி வரக்கூடிய காட்சிகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. இந்த செய்தியை அடிப்படையாக கொண்டுதான் சன் நியூஸும் தவறுதலான ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லுகிற செய்தியை வைத்துக்கொண்டு பிரதமர் பதவி விலகிவிட்டார் என்றே அவர்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். பிரதமர் இதுவரைக்கும் பெஞ்சமின் நெதன்யாகு பதவி விலகவில்லை. ஆனால் பதவி விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அதிகம் இருக்கிறது என்பதை நடக்கிற சம்பவங்களை கொண்டு நாம் புரிந்து கொள்ள முடியும்.